குழந்தைகளே, இன்னைக்கு மிகச் சிறப்பான நாள். ஏன்னா இன்னைக்கு தான் அயோத்தியாவுல ராம் லல்லா, அதாவது குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை பண்ண போறாங்க. இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு எல்லாம் ராமாயணத்தை பத்தின கதைகள் சொல்லலாம்னு நினைச்சேன். முதல்ல எப்படி இந்த ராமாயண காவியம் உருவாச்சு அப்படிங்கிற கதையை சொல்றேன். ஒரு நாள் வால்மீகி முனிவர் நாரதரோட பேசிட்டு இருந்தார். அப்போ வால்மீகி நாரதரை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு எல்லா நல்ல குணமும் இருக்கிற உன்னதமான மனிதர், ஏற்றத்திலும் இறக்கத்திலும், அதாவது ஒருத்தரோட சந்தோஷமான டைம்லயும் கஷ்டமான டைம்லயும் ஒரே மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதர் யாரையாவது தெரியுமான்னு கேட்கிறார். அதுக்கு நாரதர் சொல்றார், ஓ தெரியுமே, அவர் தான் ஸ்ரீராமர் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமருடைய கதையை வால்மீகிக்கு சொல்ற. இதை நீங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டு போயிடுற. வால்மீகி அதை பத்தி நினைச்சுக்கிட்டே வர்றார். அப்படி வரும் பொழுது காட்டுல ரெண்டு கிரௌஞ்ச பறவைகள் பறந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு வேடன் வந்து அம்பு போடுறான். அந்த அம்பு போட்டதுல ஒரு அந்த அம்பு ஒரு பறவைய கொன்னுடுது. அந்த பறவை இறந்து விழறது. அதனுடைய ஜோடி வந்து பக்கத்துல இருந்து துடி துடிச்சு கதறது. இத பார்த்த உடனே அந்த பறவையுடைய துன்பத்தை பார்த்த வால்மீகிக்கு கோபம் வருது. அந்த வேடனை பார்த்து, என்ன என்னடா பாபி இப்படிப்பட்ட காரியம் பண்ணிட்டியே, நீ இருக்க இடமில்லாமல் அலைவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துடுற. கொடுத்த உடனே அவருக்கு, ஏன் நான் இப்படி சபிச்சேன், எதுக்காக நான் கோவப்பட்டேன், அவன் மேல கோவப்படுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கார். அப்புறம் அவரோட காதுல தான் சொன்ன வார்த்தைகள் ஒரு மாதிரி ஒரு சந்தத்தோட ஒலிக்கிறது. சந்தம்னா ரைம். அவருக்கே தெரியாம ரைமிங் வேர்ட்ஸ்ல இத சொல்லியிருக்கார். இப்படி இது நடந்தது, நான் பிளான் பண்ணவே இல்லையே, டக்குன்னு வாயிலேருந்து வந்தது, எவ்வளவு ரைமிங்கா வந்திருக்குன்னு சொல்லி நினைச்சிருக்கும் போது பிரம்மா அவர் முன்னாடி தோன்றார். அவர் சொன்னார், வால்மீகி, இந்த சந்தம் கொண்ட கவிதை வடிவத்திலேயே நீங்க ராமருடைய கதையை எழுதுங்கள் அப்படின்னு சொல்றார். இந்த நிகழ்ச்சியே இதுக்காக தான் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து போயிடுறார். வால்மீகி தன்னோட சீடர்களோட திரும்ப திரும்ப தான் சொன்ன சொற்களை சொல்லி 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 பார்க்கிறார். எப்படி அந்த ரைம் வந்தது, எப்படி அது ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு, இது மாதிரி நாம இனிமே எப்படி எழுதலாம் அப்படின்னு எல்லாம் சீடர்களை வச்சு யோசிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த கவிதை வடிவத்தை மனசுல நல்லா பதிய வச்சுக்கிட்டு மொத்த ராமாயணத்தையும் அந்த வடிவிலேயே எழுதுறார். இதுதான் வால்மீகி ராமாயணம் தோன்றிய கதை.